திவம் சர்வாம் உர்வீம் அருணமணி மக்னாம் என்று சௌந்தர்யலஹரி பதினெட்டாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பது அதுவேதான். அப்போது அவளுடைய கருணை அன்பின் சிவப்பிலே நாமும் முழுகி நம்முடைய பக்தி அன்பு பெருக்கெடுக்கிறது. உடனே கேசாதிபாதம் ஸ்வரூப தரிசனம் கிடைக்கிறது. சகஸ்ரநாமத்தில் முதல் பேர் அவள் நம் தாயார், நம்மை சிருஷ்டிப்பவள் என்று காட்டும் ஸ்ரீமாதா. அடுத்த பேர் ஸ்திதி என்பதான பரிபாலனத்தை காட்டும் மகாராக்ஞி, மகாராணி. மூன்றாவதாக சிம்ஹாசனேஸ்வரி. சிம்ஹ என்பது ஹிம்ச என்பதை குறிப்பதே, அதாவது அது சம்ஹாரத்தை காட்டுவது. அப்புறம் இந்த முத்தொழிலும் சித் ஜோதிஷின் லீலைதானே. அந்த மூலசக்தியை குறிப்பதான சிதக்னி குண்ட சம்பூதா என்ற நாமா. அனாதி தத்துவமான சிவசக்தியாயிருப்பவள் லலிதாம்பா என்று ரூபத்தில் எப்போது வந்தாள் என்றும் இந்த பெயரிலேயே ஜாடையாக காட்டி அடுத்த பேரில் வியக்தமாக சொல்லியிருக்கிறது. தேவர்கள் பண்டாசுரனின் கொடுமையில் இருந்து விடுவிப்பதற்காகத்தான் சித்சக்தி லலிதாம்பாளாக அவதாரம் பண்ணியது. தேவகாரிய சமுத்யா என்று அதைத்தான் அடுத்த நாமாவாக சொல்லியிருப்பது. அசுரக் கஷ்டம் தாழாமல் தேவர்கள் தங்களுடைய சரீரத்தையே அக்னிகுண்டத்தில் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ண ஜடதேகம் போய் சித்தான அவர்களுடைய உயிர் மாத்திரம் நின்றபோது மூலச்சித்தான அம்பாள் லலிதையாக ஆவிர்பவித்து தேவர்களை உயிர்ப்பித்தாள். அப்புறம் பண்டாசுரனை சம்ஹரித்தாள். சித் அக்னிகுண்ட சம்பூதா என்ற பெயரிலேயே இதுவும் உள்ளடக்கியிருக்கிறது. முத்தொழில் மூல சக்தி, அது லலிதாம்பாளாக வந்த சந்தர்ப்பம் ஆகியவற்றை ஆரம்ப நாமாக்களில் வரிசையாக சொன்னவிட்டு அடுத்த நாமாவே அவளுடைய ஜோதி சிவப்பை சொல்வதுதான். உத்யத்பானு சகஸ்ராபா, ஆயிரம் உதய சூரியனின் காந்தி சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட நிறம் உடையவள், அதாவது இரத்த ஜோதிஷாக இருப்பவள் என்று அர்த்தம். அம்பாளின் சிவப்பு நிறத்தை சொன்ன உடனேயே அவளுடைய சதுர்புஜத்தையும் அதில் உள்ள நான்கு ஆயுதங்களையும் சொல்லிவிட்டு அந்த பேர்கள் முன்னேயே பார்த்துவிட்டோம். அதற்கு அப்புறம் மறுபடியும் அந்த சிவப்பையே பிரம்மாண்ட மண்டலங்களை முழுக்கடிப்பதாக நாமா சொல்லியிருக்கிறது. கேசத்தில் ஆரம்பித்து மற்ற அவயவங்களை சொல்வதற்கு முந்தியே ஹஸ்தங்களை சொன்னதற்கு காரணம் அம்பாள்தான் கிரியாசக்தி என்று தெரிவிப்பதற்காகத்தான். நிஷ்கிரிய பிரம்மம் கிரியையாகத்தானே அம்பாளாக இருப்பது. காரியம் என்றால் கரம் செய்வதுதானே. அதனால் கரங்களை முதலில் சொன்னது. இந்த கிரியைகளுக்கு இரண்டு பக்கமும் பலம் கொடுத்து கொண்டு தாங்குவது இச்சாசக்திதான். அந்த இச்சாசக்திதான் செக்க செவேலென்று இருப்பது. அதனால் ஹஸ்த வர்ணனைக்கு முன்னால் உத்யத்பானோ சகஸ்ராபா என்றும் பின்னால் நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா என்றும் நாமா சொன்னது. அதையேதான் நம் ஸ்லோகத்தில் ஆச்சாரியாள் திவம் சர்வாம் உர்வீம் அருணமணி மக்ன என்றது.
சகஸ்ரநாமமும் சௌந்தர்யலஹரியும். இங்கே லலிதா சகஸ்ரநாம வர்ணனையே சௌந்தர்யலஹரி அச்சாக ஒற்றி எடுத்துக்கொண்டுள்ள மாதிரி இன்னும் அநேக இடங்களிலும் இருக்கிறது. ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் இதுவே ஒரு தனி ஸ்டடியாகிவிடும். பின்பாதியில் ஆச்சாரியால் பண்ணுகிற அவயவ வர்ணனையில் சகஸ்ரநாமத்தையே க்ளோஸாக ஃபாலோ பண்ணி பல இடங்களில் பேசுகிறார். அம்பாளுடைய நெற்றி திருப்பி வைத்த அர்த்த சந்திரன் மாதிரி இருக்கிறது. ஸ்லோகம் நாற்பத்தி ஆறு என்னும்போது அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிக ஸ்தல சோபிதா என்ற சகஸ்ரநாம அபிப்பிராயத்தை தான் மெருகேற்றி இருக்கிறார். அம்பாள் கண்களை திறந்தால் சிருஷ்டி, மூடினால் பிரளயம். ஸ்லோகம் ஐம்பத்தி ஐந்து என்கிற போது உன்மேஷ நிமிஷோத் பன்ன விபன்ன புவனாவளி என்ற நாமா நினைவு வருகிறது. அம்பாளுடைய உதட்டுக்கு பவளக்கொடியும் வித்ருமலதாவும் ஒப்பாகாது என்று இதில் ஸ்லோகம் அறுபத்தி இரண்டில் வந்தால், அதில் சகஸ்ரநாமத்தில் அதே அர்த்தத்தில் நவ வித்ரும பிம்பஸ்ரீ ஞாகாரி ரதனச்சதா என்று இருக்கிறது. சரஸ்வதியின் வீணாகானத்தையும் விஞ்சுகிற சாதுரியம் அம்பாளுடைய பேச்சுக்கே இருக்கிறது. நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பர்சித கச்சபி என்று சகஸ்ரநாமத்தில் வருகிற ஐடியாவையே விபஞ்சியா காயந்தியில் ஸ்லோகம் அறுபத்தி ஆறு ஒரு முழு ஸ்லோகமாக ஆச்சாரியால் டெவலப் பண்ணியிருக்கிறார். ஒவ்வொரு அவயவத்துக்கும் ஏதாவது உவமை சொல்லிவிட்டு சில இடங்களில் அந்த உவமையும் போதாது என்கிற ஆச்சாரியால் அம்பாளுடைய முகவாய்க்கட்டையை மட்டும் கதம்காரம் ப்ரூமஹா தவ சுபுகம் ஔபம்ய ரஹிதம், உவமையே இல்லாத உன் மோவாவை எப்படி வர்ணிப்பது என்கிறார். ஸ்லோகம் அறுபத்தி ஏழு. சகஸ்ரநாமத்தை பார்த்தால் அங்கேயும் மோவாய்க்கட்டைக்கு மாத்திரம் கம்பாரிசனே சொல்லாமல் அனாகலித சாத்ருச்சிய சுபுகஸ்ரீ விராஜிதா, ஒப்பு உவமையே ஏற்பட்டிராத மோவாயின் அழகால் பிரகாசிக்கிறவள் என்று இருக்கிறது. பரமேஸ்வரனை ஜெயிப்பதற்காக மன்மதன் அம்புகளை அடைத்து வைத்த அம்பாராத் தூணியாக அம்பாளின் முழங்கால் இருக்கிறது என்று இங்கே ஸ்லோகம் எண்பத்தி மூணில் வருவதற்கு மூலம் இந்திரகோப பரீட்சிப்த ஸ்மர தூணாய ஜங்கிகா என்ற சகஸ்ரநாம பேரில் இருக்கிறது. ஸ்ருதி சிரசில், அதாவது வேதமாதாவின் தலையில் அம்பாளுடைய பாதம் விளங்குகிறது என்று ஆச்சாரியால் சொல்கிறார் என்றால், ஸ்லோகம் எண்பத்தி நாலில் சகஸ்ரநாமம் ரொம்பவும் அழகாக வேதமாதாவின் வகுட்டில் அப்பிய சிந்தூரமாக எந்த குங்குமம் இருக்கிறதோ அதையே தன் பாத தூளியாக பண்ணி கொண்டவள். ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருத பாதாப்ச தூளிகா என்று வர்ணிக்கிறது. சகஸ்ரநாமத்தில் பதத்வய பிரபாஜால பராக்கிருத சரோருகா, இணையடிகளின் காந்தி சமூகத்தால் தாமரையை பழுக்கிறவள் என்று ஒரு நாமா.
ஆச்சாரியால் இதையே ஹிமானி ஹந்தவ்யம் என்ற எண்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் டெவலப் பண்ணி எத்தனை விதங்களில் அம்பாளுடைய பாதம் தாமரையை பழிக்கிறது என்று காட்டுகிறார். ஒன்று, தாமரை பனியில் கருகிவிடும். அம்பாளுக்கோ பிறந்தகம் புக்ககம் இரண்டும் பனிமலையானதால் அவள் பாதத்திற்கு சதாவும் அதில்தான் ஆனந்த வாசம். இரண்டு, தாமரை ராத்திரி வேளைதோறும் கூம்பிப் போவது, அம்பாள் பாதமோ எப்போதும் மலர்ச்சியாக இருப்பது. மூன்று, தாமரை லக்ஷ்மியை தன்னில் வைத்துக் கொண்டிருக்கிறது. லக்ஷ்மி தாமரைக்குள்ளே தானே உட்கார்ந்திருக்கிறாள். அம்பாள் பாதமோ அதை வழிபடுபவர்களுக்கே லக்ஷ்மியை செல்வத்தை வாரி கொடுக்கிறது. இப்படியாக தாமரையை உன் பாதம் ஜெயிக்கிறது என்று முடிக்கிறார். கூர்ம பிருஷ்ட ஜயிஷ்ணு பிரபதான்விதா, ஆமை முதுகை வெல்லும் புறங்காலை உடையவள் என்று சகஸ்ரநாமத்தில் வருகிறதையே ஓரிடத்தில் ஸ்லோகம் எண்பத்தி எட்டில் பிரபதம் கடின கமடி கற்பர துலாம் என்கிறார். கமடம் என்றாலும் கூர்மம்தான், கச்சபம் என்றும் ஆமைக்கு இன்னொரு பேர். ஒரு ஸ்லோகத்தில் தொண்ணூத்தி ஒன்னில் அம்பாளுடைய பாதத்தில் மங்களமான ரத்ன சிலம்புகள் ஒலிக்கிறதை சுபகமணி மஞ்சிர ரணித சரண கமலம் என்கிறார். இதில் ஐடியா கருத்து மட்டுமின்றி வார்த்தைகள் கூட சகஸ்ரநாமத்தில் உள்ள சிஞ்ஞானமணி மஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜா என்பதையே ஃபாலோ பண்ணுவது நன்றாக தெரிகிறது. ஆழ்ந்து அலசி பார்த்தால் இப்படி இன்னும் நிறைய அகப்படலாம். சகஸ்ரநாமத்தில் சொன்னதையே இப்படி ஆச்சாரியால் எடுத்துக் கையாளலாமா என்றால் ஒரு விதத்தில் இதுவும் அவருடைய பெருமையை வினயத்தை தான் காட்டுகிறது. பிரசித்தியில்லாத வேறேதோ புஸ்தகத்தில் இருந்து அவர் ஐடியாக்களையோ வார்த்தைகளையோ எடுத்து இதில் போட்டிருந்தால் அப்போது வேண்டுமென்றால் தஸ்கரம் பண்ணிவிட்டார் என்று குற்றமாகச் சொல்லலாம். ஆனால் ஸ்ரீவித்யோபாசகர் அவர்களுக்கெல்லாம் ரொம்பவும் தெரிந்தது, ரொம்ப பிரசித்தி பெற்றது, ரொம்பவும் முக்கியமாக இருப்பது சகஸ்ரநாமம்தான். அப்படிப்பட்ட புஸ்தகத்தில் இருந்து எடுத்துக்கொண்டார் என்றால் அதனிடம் தம் பக்தியை தெரிவித்துக் கொள்கிறார். அதைவிட அதிகமாக தாம் எதுவும் சொல்லிவிட முடியாது என்ற வினயத்தோடு நினைக்கிறார் என்றுதானே அர்த்தம். கல்பனையில் ஆச்சாரியாளின் ஒரிஜினாலிட்டி எவ்வளவு உச்சமானது என்பதற்கும் இதே சௌந்தர்யலஹரி வர்ணனைகளை விட வேறு வேண்டாம். சிவனை பற்றி அவர் பண்ணியிருக்கும் பாதாதி கேசாந்த கேசாதி பாதாந்த ஸ்தோத்திரங்களிலும் விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரங்களிலும் அப்படியே ஒரிஜினல் கல்பனைகளாக கொட்டியிருக்கிறார். ஆனபடியால் சௌந்தர்யலஹரி என்று அம்பாளை வர்ணிக்கிற போதும் அவர் மட்டும் மனஸ் வைத்திருந்தால் சகஸ்ரநாமத்தில் இருந்து அங்கங்கே எடுத்துக்கொண்டிருக்கிற இடங்களிலும் புது கல்பனையாக வேறு விதத்தில் அற்புத வர்ணனை செய்திருக்கலாம். ஆனாலும் அப்படி பண்ணாமல் சகஸ்ரநாமத்தை கையாண்டார் என்றால் அதனிடம் தம் மதிப்பை காட்டி மற்றவர்களும் அதை மதிக்கும்படி பண்ணுகிறார் என்றுதான் அர்த்தம்.
இப்படி மனுஷ ரீதியில் ரொம்ப வினயமாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது அவருடைய அவதாரத்தை நினைத்து உசத்தியாகவும் அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். ஆச்சாரியால் யார்? சாக்ஷாத் ஈஸ்வரனும் அம்பாளும் சேர்ந்து பண்ணின அவதாரம். அம்பாள் வேறே அவர் வேறே இல்லை. சகஸ்ரநாமத்தை பண்ணினது யார்? வசின்யாதி சக்திகள் என்கிற வாக் தேவதைகள். அவர்கள் அதை பண்ணும்படியான சக்தியை அனுகிரகித்தது அம்பாளேதான். வாக் முழுவதும் அவள் சொத்துதான் என்றாலும் அவளே அனுகிரகித்து வெளியே கொண்டு வந்ததாக பிரத்யக்ஷத்தில் காட்டிய வாக்கு நிச்சயமாக அவளுடையதுதான். வாக் தேவதைகளிடம் லோகக்ஷேமார்த்தமாக என் நாமாக்களை ஸ்தோத்திரமாக பண்ணுங்கள் என்று அவள் உத்தரவு போட்டு, உத்தரவு போட்டது மட்டுமில்லாமல் அவர்கள் மேலே தன்னுடைய கடாட்சத்தை வீசி அந்த ஸ்தோத்திரம் உண்டாகும்படியாக பண்ணினாள் என்று சொல்லியிருக்கிறது. அதனால் லலிதா சகஸ்ரநாமம் அவள் சொத்துதான். ஆனபடியால் அவளே ஆச்சாரியாளாக வந்து ஸ்தோத்தரித்துக் கொண்டபோது அதில் இருந்து சில அபிப்பிராயங்களை இதில் சேர்த்ததில் எந்த தப்பும் இல்லை. நம் அகத்தில் தோட்டம் போடும்போது நமக்கே சொந்தமான தோப்பில் இருந்து பதியன் கொண்டு வந்து வைத்தால் என்ன தப்பு? ஆச்சாரியாலே ஸ்தோத்திரத்தை முடிக்கும் இடத்தில் துவதீயாபி வாக்பிகி, உன்னுடைய வாக்காலேயே ஆனது இது என்று சொல்லியிருக்கிறார். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா கடோபனிஷத் முதலான ஸ்ருதி வாக்கியங்களையும் அபிப்பிராயங்களையும் அப்படியே எடுத்தாண்டிருக்கிறார். ஆதியில் அந்த ஸ்ருதி மந்திரங்கள் அவர் மூச்சிலேதான் இருந்தது. அப்புறம் அவரேதான் ரிஷிகளுக்கு அவை ஸ்புரிக்கும்படி பண்ணினார். அதனால் சுவாதீனத்தோடு இப்போது மறுபடி அதுகளையே கீதையில் அங்கங்கே போட்டார். அந்த மாதிரிதான் இதுவும். அடுத்த ஸ்லோகத்தில் இருபத்தி ஒன்றில் குண்டலினி யோக சித்தி அடைந்தவர் பிரம்மானந்த வெள்ளத்தில் ஆழ்ந்து போவதைச் சொல்கிறார். ஆனந்த வெள்ளத்தை ஆஹ்லாத லகரி என்கிறார். சௌந்தரிய லகரி, ஆனந்த லகரி ஸ்தோத்திரத்தில் வரும் அநேக லகரிகளில் இதுவும் ஒன்று.